நான் தான் உங்களுக்கு எமன் ஆயிட்டேன், என் வாகனம் தான் எமனுடைய வாகனம் வந்து எரும மாட்டுக்கு பதிலாக என் வாகனத்தின் வழியாக நான் அவ்வளோ வேற கொன்னுட்டேன் என்று மக்களிடத்திலே மன்னிப்பு கேட்டிருந்தால், இப்போ வரைக்குமே நிவாரணம் அறிவித்தார்ல, யாருக்குமே கொண்டு போய் சேர்க்கலையே.
அதற்கான விசாரணையும் போயிட்டு இருக்கிறதா சொல்லி
ஐயோ, விசாரணையெல்லாம் ஒன்றும் கிடையாது. எவ்வளவு பெரிய மா வீரங்கன்னா டெல்லிக்கு போறேன்னு சொல்லிட்டு ஆதவர்ஜுனா உத்தரகாண்ட்ல சுத்திட்டு இருக்கிறாரு. ஏற்காடு பக்கம் தலைமறைவான புஸ்ஸி ஆனந்த எங்க இருக்கிறாருன்னு தெரியல.
ராமேஸ்வரத்தில் இருக்கிறதாவும்
கடலுக்கு அடியிலேயே போய் நான் கட்சி நடத்த போறேன், இனிமே நீர்மூழ்கி கப்பல்லையா கட்சி நடத்த போறேன்? தலைமை பண்பு இல்லாதவர் விஜய்னு நீதிபதி சொல்றாரு. நீதிபதியவே சோசியல் மீடியால வந்து திட்டுறாங்க. நீ யாரு தெரியுமா? அவரை வந்து ஒரு மன்ற நிர்வாகி மாதிரியே நடத்துறாங்க. அரசியல் முதிர்ச்சி இல்லாமல் ஒரு முட்டாள்தனமான ஒரு கூட்டமாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை வந்து முன்ஜாமீன் கேட்டு மனு போட்டார்ல உயர்நீதிமன்றத்தில். அங்க எதுவுமே இல்லையே. செந்தில் பாலாஜியை பற்றிய குறிப்பு இல்லை, திமுக பத்தி எதுவுமே இல்லை. கோர்ட்ல அதுக்கான ஆதாரத்தை எவிடன்ஸ் சமர்ப்பிக்கணும். இவங்க பருப்பு வேகாதுங்கிறதுனால அங்கே பேசல. அங்கே போய் புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணாருன்னா, இதுக்கெல்லாம் காரணம் என் மாவட்ட செயலாளர் தான், அந்தால பிடிச்சி உள்ள வைங்க. மற்ற கட்சிக்காரன்லாம் வந்து தன்னுடைய கட்சிக்காரனை பாதுகாப்பதற்கு முயற்சி பண்ணுவாங்க, போட்டு கொடுக்குற வேலையை பண்ணாங்க. ஏன்னா அதிமுக காரன் வந்து அரசியல்படுத்தப்பட்டவன், விசிலடிக்க மட்டுமே தெரிஞ்ச அரைவேக்காட்டுத்தனமான அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய தாவேகாக்காரர்களை, அணில்களை ஏன் சங்கிகளாக நாம் மாற்றக்கூடாது? அதனாலதான் அண்ணாமலை போன்றவர்கள் சப்போர்ட் பண்றாங்க. ஹேமமாலினியினுடைய அறிக்கை வந்து என்ன சொல்லுதுன்னா, தமிழ்நாடு அரசு தான் காரணம்.
வந்து விஜய் அவர்கள் பாஜக கூட கூட்டணியில இணைவாரு.
எச் ராஜா போன்றவர்கள்லாம் கடந்த காலத்தில் அவரை ஜோசப் விஜய் என்றெல்லாம் பேசியவர்கள் வந்து அவர் வந்து பாஜகவினுடைய தாமரை விஜயா மாறிட்டார். பலவீனப்பட்டு கிடந்தால் அவர்களை வந்து கையில் எடுப்பது என்பது பாஜகவின் வேலை திட்டங்களிலே ஒன்று. விஜய் பயந்துட்டார் என்பதை தெரிந்து கொண்ட உடனே, ஆடு வந்து அரிசியை தின்றுச்சுன்னா கிராமத்துக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆட்டுக்கு சிகிச்சை பண்ண மாட்டாங்க, ஆட்டை அறுத்துருவாங்க.
விஜயை ஏன் கைது பண்ணாம இருக்காங்க? அப்ப திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் வந்து அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கா?
விஜயை வந்து கைது செய்தால் எல்லாருடைய அனுதாபமும் நாற்பத்தி ஒரு உயிர்களை மறந்துவிட்டு விஜய் என்னங்க செய்வாரு, அவரை பார்க்க கூட்டம் வந்துச்சுங்க, திமுக பழி வாங்கி விட்டது என்று திசை திருப்புவார்கள். நீதிமன்றம் உத்தரவு போட்டால் விஜய் நிச்சயமா கைது செய்யப்படுவார். வர்ற தீபாவளியை புழல் சிறையில தான் கொண்டாடணும்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு அப்புறமா வந்து விஜய் மேல வந்து பல குற்றச்சாட்டுகளை வந்து வச்சுட்டு இருக்காங்க அனைத்து கட்சி தலைவர்களும் வந்து. இப்போ வந்து விஜய் அவர்கள் அவருடைய தமிழக வெற்றி கழக கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கிட்ட வந்து ஆலோசனை போயிட்டு இருக்கிறதாகவும் பல செய்திகள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. ஏன்னா அந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட பதினோரு நாட்கள் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த ஆலோசனை எதற்காகவா இருக்கும்? இது எப்படி பாக்குறீங்க சார்?
விஜய் அவர்களை பொறுத்தவரையில் அவர் சினிமா துறையில இருந்து வந்ததுனால அவரால் தனித்து இயங்க முடியாது.
சினிமா நடிகனாக இருக்கிறவன் சட்டை மாட்டி விடுறதுக்கு ஒரு ஆள், தலைசீவி விட ஒரு ஆள், ஷூ மாட்டி விட ஒரு ஆள், குடை பிடிக்க ஒரு ஆள், ஜூஸ் கொடுக்க ஒரு ஆள், மேக்கப் பண்ண ஒரு ஆள், ஊட்டி மட்டும்தான் விட மாட்டாங்க. எல்லா வேலையுமே ஆள். சண்டை காட்சியில் வந்து மேலேருந்து கீழே குதிக்கணும்னா ஒரிஜினலாக வந்து இவர் மாதிரியே ஒரு சட்டை போட்டு இவர் ஒரு இவர் சைஸில் இருக்கிற ஒருத்தன் டூப்பு தான் குதிப்பான். ஒரிஜினல் சண்டை வீரனுக்கு சினிமாவில் டூப்புன்னு பேர் வச்சுருக்கான். ஒரிஜினல் டூப்பாக இருக்கிறவனுக்கு பேர் ஹீரோன்னு பேர் வச்சுருக்கான். அதனால் சினிமா துறையிலிருந்து வந்ததுனால அவரால் முதல்ல தனித்து இயங்க முடியாது. இப்போ கூட மாவட்ட செயலாளர்களோட ஆலோசனை என்பது நேரில் அழைத்து பேசினார் என்பது அல்ல. அவன் பூரா தலைமறைவாக இருக்கான், சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இருக்கான். பா பாதி பேர் காணாம். ஒரு சில பேரோட வாட்ஸ்அப் காலில் பேசுகிறத தான் இவங்க இட்டு கட்டி அவர் ஏதோ பெரிய ஆலோசனை பண்ணுறாரு. அவர் ஆலோசனையெல்லாம் பண்ணியிருந்தாருன்னா தான் இந்த நிலைமையே வந்திருக்காதே. அதாவது நெரிசல் மரணம்தான் வந்து கரூரில் நிகழ்ந்ததே தவிர அதற்கு முன்பே நெரிசல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்கனவே இருந்தது. விக்கிரவாண்டியில் ஆறு உயிரிழப்பு, மதுரையில் கொடிக்கம்பம் சாஞ்சிச்சு, நாமக்கல்ல மயங்கி விழுந்தான், விக்கிரவாண்டியில் மட்டுமே பகல் நேரத்தில் மயங்கி விழுந்தவர்கள் நானூறுக்கும் மேற்பட்டவர்கள்னு என் கட்சிக்காரனே சொல்கிறான். அப்போ அதற்கான அறிகுறிகள் தோன்றிக்கிட்டே இருக்கு. ஆனால் அதை பொருட்படுத்தலை, அலட்சியமான ஒரு போக்கு. சினிமாவில் வந்து ஒரே ஒரு ஹீரோ வந்து நாற்பது பேர் அடிக்கிறான்ல, அது மாதிரிலாம் நிஜத்தில் யாரையுமே எதுவுமே செய்ய முடியாது.
ஆமாம் சார்.
ஒன்றும் இல்லை. இப்போ இதே சினிமா படப்பிடிப்பாக இருந்திருந்தா கரூரில் நாற்பத்தோரு உயிரையுமே விஜய் காப்பாற்றிருப்பார். ஷூட்டிங்காக இருந்தால் குழந்தைய சாக விட்டுருப்பார் அவர். நெரிசலில் ஓடி போய் அப்படியே தடுத்து ஸ்லோ மோஷன்ல எல்லாம் ஓடி போய் தடுத்து எல்லாரையுமே காப்பாற்றிருப்பார். ஆனால் நிஜத்தில் அவர் கண்ணு முன்னாடி மயங்கி விழுந்தவனுக்கு தண்ணீர் பாட்டிலை வந்து தூர வீசி எறிகிறாங்க. இதெல்லாம் நியாயமாக எப்போ செஞ்சுருக்கணும்? உரிய நேரத்துக்கு வராதுதான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் அப்படிங்கிறத உணர்ந்து என்னுடைய கால தாமதத்தின் காரணமாகத்தான் நான் தான் உங்களுக்கு எமனாயிட்டேன், என் வாகனம் தான் எமனுடைய வாகனம் வந்து எரும மாட்டுக்கு பதிலாக என் வாகனத்தின் வழியாக நான் அவ்வளோ வேற கொன்னுட்டேன் என்று மக்களிடத்திலே மன்னிப்பு கேட்டிருந்தால், மக்களை பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்தித்திருந்தால், இப்போ வரைக்குமே நிவாரணம் அறிவித்தார்ல, யாருக்குமே கொண்டு போய் சேர்க்கலையே.
ஆமாம் சார். இல்லை, அதற்கான விசாரணையும் போயிட்டு இருக்கதா சார்.
விசாரணையெல்லாம் ஒன்றும் கிடையாது. செத்தவன் பேர் என்னன்னு எல்லாமே லிஸ்ட் இருக்குது, அரசாங்கத்திட்ட இருக்குது. யார் யார் இறந்தாங்க என்னங்கிறதெல்லாம் மருத்துவ இதில் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காங்க.
இந்த லிஸ்டோடய வெளியே வந்துருது.
இறந்தவங்களை யார் யார் காயம்பட்டார்கள் என்பதற்கெல்லாம் அரசு மருத்துவமனையினுடைய ரெக்கார்டு இருக்குது. எல்லா டே டேட்டாவும் கலெக்ட் பண்ண முடியும். அது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. அதாவது இவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய மா வீரங்கன்னா பிரச்சனை நடந்த மறு வினாடிய தலைமறைவாயிட்டாங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. டெல்லிக்கு போறேன்னு சொல்லிட்டு ஆதவர்ஜுனா உத்தரகாண்டில் சுத்திட்டு இருக்கிறாரு.
ஏற்காடு பக்கம் தலைமறைவான புஸ்ஸி ஆனந்த எங்கே இருக்கிறாருன்னு தெரியல. எங்கேயோ ஒரு குக்கிராமத்தில், மலைவாழ் கிராமங்களில் போய் எங்கேயோ போய்
ஏற்காடுலையா சார் இருக்கிற, இல்லை ராமேஸ்வரத்தில் இருக்கிறதாவும் சில செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு.
பல இடங்களில் தலைமறைவாக அவர் இருக்கார். நீங்கள் சொல்கிற மாதிரி அது ஏற்காடா ராமேஸ்வரமானு காவல்துறை தான் கண்டுபிடிக்கணும், நம்ம ரெண்டு பேரும் கண்டுபிடிக்க முடியாது. அதை பல இடங்கள்ல அவர் தலைமறைவாக இருக்கிறாருங்கிற. அப்ப இது ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தலைமறைவாக இருப்பது, ஒரு கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள் வந்து தலைமறைவாக இருப்பது என்பது வெட்கக்கேடானதா இல்லையா? ஒருத்தரை போலீஸ் பிடிச்சிட்டு போச்சுன்னா லோக்கல்ல மீட்டுட்டு வர்றதுக்கு ஒரு கட்சிக்காரன் வீட்டில் போய் நிற்பாங்க. ஒரு லோக்கல் கவுன்சிலரு, கட்சியினுடைய ந நகர செயலாளர் யாரோ இருந்தார்னா, ஆனால் இந்த மாதிரி என் வீட்டில் வந்து பையனை வந்து சந்தேக கேஸில் கூப்பிட்டு போயிட்டாங்க, நீங்கள் பார்த்து என்னென்னு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனில் போய் எஸ்ஐட்ட போய் பேசி ஒரு வழக்கறிஞரை எல்லாம் கூட்டிகிட்டு போய் முறைப்படியாக பேசி அவர் வெளியே விடுவாங்க. எப்பவுமே அரசியல்வாதி வந்து ஒருத்தர் வந்து இந்த மாதிரி காவல்துறையினுடைய கஸ்டடியில் இருக்கிற ஒருவரை மீட்கிற வேலையை பார்த்துருக்காங்க இது வரைக்கும். காவல்துறைக்கு அஞ்சு ஓடி ஒளிஞ்ச மாவீரங்கள் வந்து இப்போதான் நம்ம பார்க்குறோம். பூராமே தலை தெரிச்சு ஓடி போய் கடலுக்கு அடியிலேயே போய் நான் கட்சி நடத்த போறேன், இனிமே நீர்மூழ்கி கப்பல்லையா கட்சி நடத்த போற, இல்லை கடலுக்கு மே இல்லை மேலே நடத்த போறியா, மலை உச்சியில் போய் நடத்த போறியா? ராமேஸ்வரத்துக்கு எதுக்கு புஸ்ஸி ஆனந்த் போறாரு? கடலுக்கு அடியில் ஒரு நீர்மூழ்கி கப்பல் வாங்கி அங்கே ஏதாவது ரகசிய கூட்டம் போடுவோம், இல்லைன்னா போலீஸ் நம்மளை பிடிச்சிருங்கிறக்காக போயிருக்காரா? பல கேள்விகள் வருது.
கண்டிப்பா.
ஒரு பிரச்சனையை நேருக்கு நேர் சந்திப்பதற்கு தைரியம் இல்லாத கோழைகள், தன்னுடைய ஒரு கூட்டத்தை நடத்த முடியாதவன் ஒரு கட்சியை நடத்த முடியாது, எப்படி ஆட்சி நடத்துவ நீனு? எப்படி மக்களுடைய பிரச்சனைகளை நீ தீர்க்கக்கூடிய பொறுமை உனக்கு எப்படி இருக்கும்? அதுக்கான துணிச்சல் எப்படி இருக்கும்?
இப்போ வந்து புஸ்ஸி ஆனந்த் இல்லாதனால இவருடைய தலைமையில தான் மற்ற டிஸ்கஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்குதுன்னு சொல்லி.
ஏங்க, எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழிச்சு அவர் இரங்கல் அறிக்கை சொன்னதற்கே எழுதி தர்றதுக்கு ஆள் இல்லை, அவருக்கு சொந்த புத்தி கிடையாது என்றுதான் சொல்லப்படுகிறதே. சொந்தமாகவே அதை பேசலையே அவரே. நீங்க பாஜக காரங்க உள்ள புகுந்து அண்ணாமலையிலிருந்து நிர்மலா சீதாராமன்ல இருந்து ஹேமமாலினியிலிருந்து எல்லாருமே உள்ள வந்த பின்னாடி கரூருக்கு அவங்க தான் இது நிர்வாக சீர்கேடு, காவல்துறையினுடைய அலட்சியம் என்று அரசின் மீதான பழியாக முதலில் அரசியல் செய்தது பாஜக. பாஜக வந்து சப்போர்ட்டுக்கு வந்துருச்சுன்னு ஒண்ணுதான் மூன்று நாள் கழித்து அவர் இரங்கல் அறிக்கை வெளியிடுறார். அந்த இரங்கல் அறிக்கையில கூட நான் மன்னிப்பு கேட்கிறேன், இந்த தவறுக்காக நான் வருந்துகிறேன் என்று சொல்லாம, சிஎம் சார் நான் வீட்டில் இருப்பேன், ஆஃபீஸில் இருப்பேன், முடிஞ்சால் என்னைய பழி வாங்குங்கன்னு சொல்கிற சவால் இருக்கு. தப்பு பண்ணது நீ. அவர் அரசியல் ரீதியாக இதை அணுகவே இல்லை. இறந்தவர்களெல்லாம் என்னுடைய தமிழ் சொந்தங்கள்னு தான் அவர் சொன்னாரே தவிர, தமிழ் உறவுகள்னு சொன்னாரே தவிர, அவர் இது அரசியலை பார்க்கல. எந்த கட்சிக்காரனாவது தன் கட்சிக்காரன் சாவதை விரும்புவானா அப்படித்தான் அவர் கேட்டாரு.
அவர் அரசியல் ரீதியாக இதை அணுகவே இல்லை. அவர்கிட்ட போய் வம்புழுக்கிற நீ நடுராத்திரில் விமானத்தில் தப்பிச்சு போனவே நீனு. நடுராத்திரில் ஒரு விமானத்தில் வந்து நிவாரணம் கொடுத்து மக்கள் மருத்துவ உதவி செய்து மக்கள் நல பணியில் ஈடுபட்ட ஒரு முதலமைச்சர். நீ வந்து உன் சார்பாக அவர் போய் களத்தில் நின்றுருக்காரு. நீங்கள் செய்ய வேண்டிய பணி அது. நீங்கள் தான் வந்து பாதிக்கப்பட்டவர்களை கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்த்திருக்கணும். நீங்கள் தான் உடனடியாக அரசுக்கு முன்பே கூட நிவாரணத்தை அறிவித்திருக்கணும். நீங்கள் தான் பாதிக்கப்பட்ட மக்களின் சார்பாக நின்றிருக்க வேண்டியவர்கள் நீங்க தான். நீங்க பூரா சுவிட்சா பண்ணிவிட்டு பூரா தலைமறைவாயிட்டு பா வந்து உங்களை பாதுகாப்பதற்காக, மக்களை பாதுகாப்ப உங்களால் ஏற்பட்ட நெரிசல் மரணத்திற்கு, உங்களால் ஏற்பட்ட அசம்பாவிதத்திற்கு ஒரு அரசாங்கம் பொறுப்பெடுத்து வேலை செய்கிற போது அவர்கள் மீதே கொலைப்பழி சாட்டுவது, அவர்களையே குற்றவாளிகளாக மாற்றுவது, புகார் கொடுக்க வந்தவனையே ஜெயிலில் போயிரு, நீ வந்து லாக்கப்பில் போயிருன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அது மாதிரி மனு கொடுக்க வந்தவர்களே குற்றவாளியாக மாற்றுவதுன்னு இருக்குல்ல, அது ஒரு தவறான முன்னுதாரணம்.
சரி, இப்போ புஸ்ஸி ஆனந்தா இருக்கல, நிர்மல்குமார் அவர்களாகட்டும், இவங்க ரெண்டு பேருமே வந்து தலைமறைவா இருக்காங்க. இவங்களை வந்து கைது செய்ய போறாங்கன்னு சொல்லிட்டு நாளுக்கு நாளும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா இன்ன வரைக்கும் இவங்க எங்க இருக்காங்கன்றதும் கண்டுபிடிக்கவும் முடியல, அவங்கள கைது பண்ண முடியல. இதை வந்து எப்படி பாக்குறது?
இல்லை, அதாவது ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் மட்டும் இருந்திருந்தா விஜய் வந்து பனையூர் இல்லத்திலே அவர் இருந்திருக்க முடியாது, விமான நிலையத்திலேயே கைது செய்யப்பட்டிருப்பார் என்று தான் வந்து பல பொதுமக்கள் பேசுகிறார். ஆனால் அது சரியான அணுகுமுறையா? சட்டத்தின் வழியாக அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டுமே தவிர, சட்டத்தின் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டுமே தவிர, இப்படி தனிப்பட்ட முறையில் வந்து நம்ம பழிவாங்கக்கூடாது என்று நிதானமான அணுகுமுறையை கையாண்டிருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுடைய அணுகுமுறை சரியானதான்னு கேட்டால், ஒரு அரசாங்கம் வந்து பொறுமை காப்பதன் வழியாக சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுப்பதன் மூலமாக சட்டத்தின் ஆட்சி தான் நிலைநாட்டப்பட வேண்டும். இப்போ உடனே அரெஸ்ட் பண்ணி தான் என்ன பண்ணியிருப்பாங்க? விஜயை வந்து விஜயினுடைய வளர்ச்சியை தடுப்பதற்கு திமுக அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்கிறது, இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதனால அவங்க நடவடிக்கை எடுக்கல. அதனால நீதிமன்றம் தான் அவர்களை கண்டித்தது. தலைமை பண்பு இல்லாதவர் விஜய்னு நீதிபதி சொல்றாரு. நீதிபதியவே சோசியல் மீடியாவில் வந்து திட்டுறாங்க, நீ யார் தெரியுமா அப்படின்னு அவர் அவரை வந்து ஒரு மன்ற நிர்வாகி மாதிரியே நடத்துறாங்க. நீதிபதியை ஒரு மன்றத்திலேருந்து விலகி போனாலும் சண்டை போடும்போது எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க, அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா
திமுகவுக்கு ஆதரவாக தான் அவருடைய தீர்ப்பு வழங்கியிருக்காரு சொல்லுவாங்க.
அப்படின்லாம் பேசுகிறாங்க. தீர்ப்பு வழங்குறாரு அப்படின்னு அவருடைய ஹிஸ்ட்ரிலாம் எடுத்து போட்டு அவர் வீட்டு கல்யாணத்தில் வந்து எல்லாருமே போயிருக்காங்க. அவர் வீட்டு கல்யாணத்துக்கு திமுக தலைவரும் போயிருக்காரு, ஏடிஎம்கேலேருந்தும் போயிருக்காங்க, பிஜேபிலேருந்து எல்லாருமே போயிருக்காங்க. அந்த ஃபோட்டோவெல்லாம் எடுத்து இன்ஸ்டாகிராமில் போட்டு, இந்த நீதிபதி யார் தெரியுமா, எங்கள் தளபதி மேலேயே நீங்கள் குற்றம் சொல்லுவியா நீயே என்று ஒரு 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 அரைவேக்காட்டுத்தனமாக, அரசியல் முதிர்ச்சி இல்லாமல் ஒரு முட்டாள்தனமான ஒரு கூட்டமாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை பொதுமக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால என்னதான் நீங்க பழியை தூக்கி அரசாங்கத்து மேல போட்டாலும் காவல்துறை, இந்த காவல்துறைக்கு எடுத்த எடுப்புலயே கரூர்ல ஒரு நன்றி சொல்றாரு விஜய், அந்த காவல்துறையை தான் குற்றச்சாட்டு சொல்றாங்க.
ஆமா,
சரி, செந்தில் பாலாஜி தான் அதுக்கு காரணம், திமுக தான் காரணம் சொன்னாங்கல்ல, இதை வந்து கோர்ட்ல சொல்லியிருக்காங்களா?
கோர்ட்டில் வந்து மனு போட்டாங்கல்ல, புஸ்ஸி ஆனந்துங்கிறவர் வந்து பொதுநல வழக்கு சார்பாக மனு எனக்கு என்னை வந்து முன்ஜாமீன் கேட்டு மனு போட்டார்ல உயர்நீதிமன்றத்தில். அங்கே எதுவுமே இல்லையே, செந்தில் பாலாஜியை பற்றிய குறிப்பு இல்லை, திமுக பற்றி எதுவுமே இல்லை. ஏன்னா அங்கே ஆவணம் கேட்பாங்க, டாக்குமெண்ட் கேட்பாங்க. ஒரு குற்றச்சாட்டு சொன்னால் கோர்ட்டில் அதுக்கான ஆதாரத்தை எவிடன்ஸை சமர்ப்பிக்கணும். அதனால் அங்கே எதுவுமே இவங்க பருப்பு வேகாதுங்கிறதுனால அங்கே பேசலை. அங்கே போய் புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணாருன்னா, இதுக்கெல்லாம் காரணம் என் மாவட்ட செயலாளர் தான், அந்தால பிடிச்சி உள்ள வைங்க என்று தான் பேசினாரே தவிர, தன்னை அதாவது ம மற்ற கட்சிக்காரன்லாம் வந்து தன்னுடைய கட்சிக்காரனை பாதுகாப்பதற்கு முயற்சி பண்ணுவாங்க, போட்டு கொடுக்குற வேலையை பண்ணாங்க. அதனால் புஸ்ஸி ஆனந்தோ நிர்மல் குமாரோ பிடிக்க முடியாத தீவிரவாதிகள் இல்லை. நிச்சயமாக அவர்கள் வந்து காவல்துறையால் வந்து விரைவில் கைது செய்யப்படுவாங்க. இது சட்டத்தின் ஆட்சி என்கிற காரணத்தினால ஒரு சர்வாதிகார ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. எடுத்திருந்தால் எல்லாருமே இப்போ வந்து விஜய் கட்சிக்காரன் அத்தனை பேருமே ஜெயிலில் தான் இருப்பான். ஏன்னா தீபாவளி நெருங்கிட்டு இருக்கு. ஒரு முறை பிடிச்சி உள்ளே போட்டால் பதினஞ்சு நாள் நீதிமன்றத்தினுடைய காவல் வந்து விதிப்பாங்க, பதினஞ்சு நாள் ஜெயில் அடைக்க சொல்லுவாங்க. அதனால் வர்ற தீபாவளியை தாவேகாக்காரர்கள் வந்து புழல் சிறையில் தான் கொண்டாடும். இல்லைன்னா அவங்கவுங்க ஊரில் இருக்கிற மாவட்ட நீதிமன்றத்தில் கொண்டாடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
விஜய் வந்து கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பல செய்திகளும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ விஜய் அவர்களை கைது பண்ணுவாங்களா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
கைது செய்வதற்கான முகாந்திரம் இருக்காது. ஏன்னா அந்த நெரிசல் மரணத்திற்கு என்னதான் நிர்வாக ரீதியானவர்கள், அதற்கு வந்து மனு கொடுத்தவங்க, அந்த இடத்தை வந்து செலக்ட் பண்ணவங்க என்று பல பேரை நீங்கள் சுட்டி காட்டினாலும் அவர் கண் முன்னாடி தானே அந்த நெரிசல் மரணம் நடந்தது. அதை ஒழுங்குபடுத்த வேண்டிய பொறுப்பு அவருக்கு தான் இருக்கிறது. அவருடைய முகம் பார்ப்பதற்காக, அவரை பார்ப்பதற்காக தான் அவ்வளோ கூட்டம் கூடுச்சு. அதனால் அவர் ஒரு முதல் குற்றவாளி தான், அது ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அது எஃப்ஐஆரில் வந்து சேர்க்கப்படலை என்றாலும் நீதிமன்றம் அதை கேள்வியாக கேட்டிருக்கிறது. அதனால் விஜய் வந்து கைது செய்யப்பட்டால் இந்த பிரச்சனையை திசை திருப்புவார்கள், திமுக பழிவாங்கி விட்டது என்று திசை திருப்புவார்கள் என்கிற காரணத்தினால தான் அரசாங்கம் அதில் வந்து பெரிய அளவில் முனைப்பு காட்டவில்லை. ஒருவேளை நீதிமன்றம் உத்தரவு போட்டால் விஜய் நிச்சயமாக கைது செய்யப்படுவார். அது தீபாவளிக்குள்ளே நடக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சார், அதே மாதிரி வந்து இப்போ சமீபத்தில் பிரேமலதா அவர்களும் வந்து விஜய் மேலேயும் பல குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தாங்க. அந்த சம்பவம் குறித்தும் வந்து அவங்க பேசியிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு நெருக்கடியான ஒரு இடத்த வந்து யார் கொடுத்தான்ற ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த சம்பவம் கிட்டத்தட்ட வந்து ஒரு பிளான் பண்ணி பக்காவாக நடந்திருக்கு, இதுக்கு வந்து பத்து ரூபாய் மந்திரி தான் உண்மையிலே காரணம் அப்படின்ற மாதிரியும் அந்த மேடையில் அவங்க வந்து உடைச்சு பேசியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பா பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாட்டு பாட தெரிஞ்ச விஜய்க்கு பத்து ரூபாய்க்கு தண்ணி பாட்டில் வாங்கி தரது முடியலையே. எல்லாத்துக்கும் செந்தில் பாலாஜி தான் காரணம்னா ஆடத் தெரியாதவ வந்து தெரு கோணலாக இருக்குன்னு சொல்லுவான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இவர்களுடைய தவறுகளை பூராமே எதிர்க ஆளுங்கட்சி மீதான தவறாக மாற்றுவது அப்படிங்கிறத மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இருபத்தி ஏழாயிரம் பேருக்கு முன்னாடி நடந்த சம்பவம் அது வந்து ரகசியமாக மர்மமாக யாருக்கும் தெரியாத இடத்துல நடந்த அது கிடையாது. எல்லாரும் கண்ணு முன்னாடி தான் அது நிகழ்ந்தது. இருபத்தி ஏழாயிரம் பேர் அதற்கு சாட்சிகளாக இருக்கிறாங்க. இப்போ இதுக்கு மேலே கேமராக்கள் வந்து நேரலையிலே வந்து எல்லாவற்றையும் ஒளிபரப்பியிருக்கிறாங்க. எல்லாரும் தங்கள் கைகளிலே இருக்கக்கூடிய செல்போனில் வந்து நிறையா செல்ஃபி எடுக்கிறதுக்காக கூடின கூட்டம் தானே அது ஏறத்தாழ. இப்போ எல்லாருமே அதை வந்து பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அவ்வளவு பதிவுகளுக்கு பின்னாடியும், இவ்வளவு மனிதர்கள் ஒன்று கூடியதற்கு பின்பும், இவ்வளவு தொலைக்காட்சி நேரலைக்கு பின்பும் கூட இவர்கள் தைரியமாக பொய் சொல்கிறாங்க அப்படின்னா ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் அவங்கெல்லாம் எவ்வளவு மோசடிகளில் ஈடுபடுவாங்க, இவர்களெல்லாம் எவ்வளவு பொறுப்பற்றவர்களாக நடந்து கொள்வாங்க. இதை நீதிமன்றம் வந்து இனிமேல் வழிகாட்டக்கூடிய நெறிகளை நாங்கள் வகுக்க போகிறோம், இப்படியெல்லாம் நடக்கணும் எங்களுக்கு தெரியாது, இனிமேல் வந்து ஏற்கனவே அவர்கள் காவல்துறை விதித்த நிபந்தனைகளை ஒரு பொருட்டாகவே அவர்கள் கருதவே இல்லை. அது ஜட்ஜ்மெண்டே வந்து அவங்க மதிக்கிறது இல்லை, காவல்துறை நிபந்தனைகளை மதிப்பதில்லை என்கிற ஒரு மோசமான தாந்தோன்றித்தனமான ஒரு மனப்போக்கு இருக்கிறது அவர்கள்ட்ட. அதனால் இதெல்லாம் மக்கள் மன்றத்தில் வந்து இது எடுபடாது. தவெக என்கிற கட்சி மறுபடியும் ரீஸ்டார்ட் ஆகுமா, மறுபடியும் இது செல்ஃப் எடுக்குமா, இந்த வண்டி ஓடுமா என்கிற ஒரு பெரிய கேள்வி வந்து தாவேகா காரனுக்கே இருக்கு. ஏன்னா அவர்களுக்கு மனசாட்சி உறுத்தலைனா, விஜய்க்கு வேண்டுமானால் மனசாட்சி இல்லாமல் இருக்கலாம், அந்த கட்சியில் இருக்கிறவனுக்கு மனசாட்சி இருக்கும். உயிரை விட்டவனுடைய குடும்பம்லாம் வந்து கதறக்கூடிய சத்தத்தை அவன் கேட்காமல் இருக்க மாட்டான். ஒருவேளை அந்த நெரிசல்ல நம்ம இறந்துருந்தோம்னா, விஜய்க்கு வந்து ஒய்பிரிவு பாதுகாப்பு இருக்கிறது, அவரை பார்க்க வந்தவர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? விஜய் சேஃப்டியா திரும்பி போயிட்டாரு, காவல்துறை அவரை வந்து பாதுகாத்து விட்டது. ஆனால் கூட்ட நெரிசலிலே மக்களை பாதுகாக்க முடியல. பிரேமலதா போன்றவர்கள்லாம் வந்து வந்து விஜயகாந்த் பின்னாடி திரண்ட கூட்டத்தை வந்து அவர்கள் எப்படி கையாண்டார்கள் என்பதை நேரில் இருந்து பார்த்துருக்காங்கல்ல. இதை விட அதிகமான கூட்டங்களை வந்து அவங்க பார்த்துருக்காங்க. இதை விட அதிகமான கூட்டம் ஜல்லிக்கட்டுக்கு வந்து பத்து லட்சம் பேர் ஒன்று திரண்ட போது பெரும் கூட்டம் வந்துச்சுல. அங்கே என்ன அசம்பாவிதம் நடந்தது? ஒன்றும் நடக்கலையில. பத்து லட்சம் பேர் திரளுகிற போது அசம்பாவிதம் நடக்கலையே. வெறும் இருபத்தி ஏழாயிரம் பேர் திரளுகிற போது எப்படி அசம்பாவிதம் நடக்கும்?
இதையும் வந்து பிரேமலதா அவர்கள் சொல்லியிருந்தாங்க, அண்ணனை பார்த்து கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனா அண்ணன் எப்படி இருந்தாருன்னு நீங்க பாருங்க, அவரை பார்த்து உண்மையிலே நீங்க கத்துக்கோங்கன்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க.
அதனால எல்லா அரசியல் கட்சிகளுமே பிரம்மாண்டமான கூட்டங்களை, பேரணிகளை, ஆர்ப்பாட்டங்களை எல்லாத்தையும் நடத்துகிறாங்க. ஆனால் அது ஒழுங்குபடுத்தப்பட்ட கூட்டத்திற்கும் எந்த ஒழுங்கையும் பின்பற்றாமல் எந்த ரூல்ஸையுமே ஃபாலோ பண்ணாத எல்லா ரூல்ஸையும் உடைக்கக்கூடிய ஒரு கூட்டத்திற்கும் அவன் கூரை மேலே ஏறுறான். ஒருத்தன் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய உபகரணங்கள்லாம் உடஞ்சி போச்சுன்னு சொல்லி நாமக்கல் மருத்துவமனையில் அஞ்சு லட்சம் மருத்துவ உபகரணங்கள் எங்களுக்கு போச்சு, அஞ்சு லட்சம் ரூபா போச்சு அப்படின்னு சொல்கிறான். அப்போ பல பாதிப்புகளை அவர்கள் உண்டாக்குகிறார். யார் மீது நீங்கள் குற்றச்சாட்டு சொன்னாலும் உங்களுடைய தவறை நீங்கள் திருத்திக் கொள்ளவில்லை என்பதை பொதுமக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அரசாங்கத்து மேலெல்லாம் பழியை போட்டு வந்து விஜய் தப்பிக்க முடியாது. விஜயால் எதிர்காலத்தில் இந்த கட்சியை நடத்த முடியுமா? இந்த கும்பலை வந்து வழி நடத்த முடியுமா? இதை ஒழுங்குபடுத்த முடியுமா? இதை சீர்படுத்த முடியுமா என்கிற மிகப்பெரிய கேள்வி உருவாகிவிட்டது.
விஜய் அவர்களுடைய கைது குறித்து நம்ம பேசினோம் சார். அதுல வந்து என்ன அப்படின்னா, இப்போ விஜயை ஏன் கைது பண்ணாம இருக்காங்க, அப்ப திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் வந்து அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள் வெளியாகி இருக்கு.
இல்லை, அதாவது விஜயை வந்து கைது செய்தால் எல்லாருடைய அனுதாபமும் நாற்பத்தி ஒரு உயிர்களை மறந்துவிட்டு விஜய் என்னங்க செய்வார், அவரை பார்க்க கூட்டம் வந்துச்சுங்க, அது நெரிசலாக மாறிடுச்சுங்க, கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவு கூட்டம் வந்து மக்கள் வந்து முண்டி அடித்ததில் வந்து மூச்சு திணறி செத்து போயிட்டாங்கங்க, அவர் பாவம் அவர் என்னங்க செய்வார் என்கிற ஒரு அனுதாபத்தை பரப்புவார்கள். அந்த அனுதாபத்தின் வழியாக விஜய் வந்து ஏதோ வந்து எதிர்பாராம ஒரு துரதிருஷ்டவசமாக நடந்த சம்பவத்திற்கு பழிவாங்கப்படுகிறார், திமுக என்கிற ஆளுங்கட்சி அரசியல் ரீதியாக விஜயை பழிவாங்குகிறது என்று திசை திருப்புவதற்கு இந்த சம்பவம் உதவிவிடக்கூடாது என்பதனால தான் அரசாங்கம் வந்து கைது நடவடிக்கையின் மீது வந்து மிகப்பெரிய அளவிலே ஆர்வம் காட்டவில்லை.
இல்லை, ராகுல் காந்தியும் வந்து அவரை கைது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கு. அதனால வந்து திமுக கட்சிக்குள்ள சில சில பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு, கூட்டணிக்குள்ளேயே சில பிரச்சனைகள் இருக்கு.
இல்லை, ராகுல் காந்தியை அவர் ஏற்கனவே சந்தித்தார். இது ஏற்கனவே கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பே கூட அவர் வந்து பல முறை அவர் வந்து சந்தித்திருக்கிறார்.
இந்த சம்பவம் நடந்த கூட ஃபோன் பண்ணி பேசுறதாகவும்.
அவர் ஏற்கனவே பேசியிருக்கிறார். இப்போ அவர் விஜய் பலவீனப்பட்டு கிடக்கிறார், பேர் கெட்டு போயிருக்கு அவருக்கு, கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவு இருக்கு. இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அதிமுக முயற்சி செய்கிறது, இவரை எப்படியாவது கையில் எடுக்க வேண்டும் என்று பாஜக முயற்சி செய்கிறது. அதனால இப்போ என்ன, இப்போ நிலைமை என்ன ஆகி போச்சுன்னா, அவர் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு இந்த வழக்கிலே இருந்து, இந்த விசாரணைகளிலே இருந்து, இந்த பிரச்சனையில இருந்து, தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நெகட்டிவ் இமேஜை, ஒரு எதிர்மறையான எண்ணங்களிலே இருந்து தன்னை விடுவிப்பதற்கு அவருக்கு பல பேருடைய உதவி தேவைப்படுகிறது. அதனுடைய அடிப்படையில் அவர் வந்து ராகுல் காந்தி போன்றவர்கள் ஒரு ஆறுதல் சொல்வதற்கான முயற்சியாக இருக்குமே தவிர அரசியலாக அது இருக்காது.
இந்த சம்பவத்துக்கு வந்து பிஜேபி பாஜக வந்து விஜய்க்கு முழுக்க முழுக்க ஒரு சப்போர்ட்டிவ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதனால வந்து விஜய் அவர்கள் பாஜக கூட கூட்டணியில இணைவாருன்ற மாதிரியும் சில செய்திகள் வந்து வெளியாகிட்டு இருக்குல்ல சார்.
இல்லை, அதாவது எச் ராஜா போன்றவர்கள்லாம் கடந்த காலத்தில் அவரை ஜோசப் விஜய் என்றெல்லாம் பேசியவர்கள் வந்து இப்போ வந்து அவர் ஜோசப் விஜய் கிடையாது, அவர் வந்து பாஜகவினுடைய தாமரை விஜயா மாறிட்டார் என்று ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா, இவருக்கு பின்னால் திரளுகிற லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்காங்கல்ல, இந்த அணில் கூட்டம் என்று வர்ணிக்கப்படுகிற தாவேகாவினுடைய ரசிகர் படைகளை ஏன் பாஜகவுடைய கூட்டணி காண்பதன் வழியாக இவர்களை சங்கிகளாக மாற்ற முடியுமா? ஏன்னா அதிமுக காரன் வந்து அரசியல்படுத்தப்பட்டவன், அவன் எம்ஜிஆரை பார்த்து கட்சிக்கு வந்தவன், ஜெயலலிதாவை பார்த்து கட்சிக்கு வந்தவன், எடப்பாடியை பார்த்து யாரும் கட்சிக்கு வரல. எம்ஜிஆர் ஜெயலலிதா பார்த்து தான் கட்சிக்கு வந்தாங்க. எடப்பாடியே அந்த கட்சிக்கு ஏதோ ஒரு பொதுச் செயலாளராக துரதிருஷ்டவசமாக ஜெயலலிதா மரணத்தில் ஆயிட்டாரே தவிர, அதனால் அவர்கள் அரசியல்படுத்தப்பட்டவர்களை பயன்படுத்துவது என்பது சிரமம். எந்த கொள்கையும் தெரியாமல், எந்த கோட்பாடும் தெரியாமல், விசிலடிக்க மட்டுமே தெரிஞ்ச, விவரம் பத்தாமல் இருக்கிற அறவேக்காட்டுத்தனமான அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய தாவேக்காக்காரர்களை, அணில்களை ஏன் சங்கிகளாக நாம் மாற்றக்கூடாது, பாஜகவை வளர்ப்பதற்கு ஏன் இவர்களை பயன்படுத்தி கொள்ளக்கூடாது என்கிற ஒரு அரசியல் கணக்கின் அடிப்படையில் தான் எச் ராஜா போன்றவர்கள் வந்து அவர்கள் ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க. அதனால தான் அண்ணாமலை போன்றவர்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க. நிர்மலா சீதாராமன் வந்து இது வந்து யார் மீதும் குற்றஞ்சாட்ட விரும்பவில்லை என்று சொல்கிறாங்க. ஹேமமாலினியினுடைய அறிக்கை வந்து என்ன சொல்லுதுன்னா, எம்பிக்களுடைய பாஜக எம்பிக்களுடைய அறிக்கை வந்து தமிழ்நாடு அரசு தான் காரணம், நிர்வாகம் தான் காரணம் என்று திசை திருப்புறாங்க. அதனால் விஜயினுடைய விஜய் பயந்துட்டார் என்பதை தெரிந்து கொண்ட உடனே பாஜக வந்து அவரை கையில் எடுப்பதற்கு முயற்சி செய்கிறாங்க. கிராமங்களெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, ஆடு வந்து திடீர்னு போய் அரிசியை தின்றுச்சுன்னா அதுக்கு சீரணம் ஆகாது. அது மூச்சு திணறி அந்த ஆடு வந்து சில நேரம் இறந்துடும். ஆடு வந்து அரிசியை தின்றுச்சுன்னா கிராமத்துக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆட்டுக்கு சிகிச்சை பண்ண மாட்டாங்க, ஆட்டை அறுத்துருவாங்க. ஏன்னா செத்துருச்சுன்னா ஆடு வந்து அந்த கறி விலை போகாது. அதனால ஆட்டை உடனடியாக அறுத்துருவாங்க. யாராவது பலவீனப்பட்டு கிடந்தால், பின்னடைவுக்கு ஆளானால் அவர்களை வந்து கையில் எடுப்பது என்பது பாஜகவின் வேலை திட்டங்களிலே ஒன்று. அதனால தான் அவங்க என்ன செய்வாங்கன்னா, அதிமுகவை சிதைத்து விட்டார்கள், அதிமுகவை பல அணிகளாக உடைத்து விட்டார்கள். அதை பலவீனப்படுத்தியதற்கு பின்பு தவெக எழுச்சியோடு வருகிற போது ஏன் தவெகவை நாம் பின்னடைவு பின்னடைவு நோக்கி போய் கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே ஏன் கையில் எடுக்கக்கூடாது என்று பாஜக விரும்புகிறது. அதற்கு விஜய் பலியாவாரா, தவெக அவர் பின்னால் செல்லுமா என்கிற பல கேள்விகள் இருக்கிறது. அது காலம்தான் அதற்கு பதில் சொல்ல வேண்டும்.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.